அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தோம்னாக்கா, தமிழ் இலக்கணத்தில் எழுத்துக்களோட மாத்திரை அளவுகளை கணக்கிடுதல். ஓகேங்களா? மாத்திரை அளவை கணக்கிடுதல் பார்த்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் அண்ட் ரொம்ப ஈஸியான டாபிக்கும் கூட. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இதை பற்றி சரியான புரிதல் இல்லாமல் என்ன பண்ணிட்டு வந்திருப்பீங்க, ஒன்று இங்கி பிங்கி பாங்கி போட்டு வந்திருப்பீங்க, இல்லை இதுவா அதுவாண்டா போல ஏதோ ஒன்று ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனால் பார்த்தோம்னாக்கா இப்போ வரக்கூடிய எக்ஸாமை வந்து கண்டிப்பாக இந்த ஏரியாவிலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் இதை தெளிவாக புரிஞ்சிட்டீங்கனாக்கா எந்த மாதிரி கேள்விகள் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்மளோட நாச்சியாள் அகாடமியில் பார்த்தோம்னாக்கா இலக்கணம் புது சிலபஸ் அடிப்படையில் ஒவ்வொரு டாப்பிக்குமே, அதுவும் கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான டாபிக் வந்து வரிசையாக உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி நம்ம வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அண்டு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இலக்கணத்தை பொறுத்தவரையும் நீங்கள் இப்பயே பார்த்தோம்னாக்கா இந்த டிஎன்பிஎஸ்சியோட ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஓரளவுக்கு நீங்கள் சிலபஸ் எல்லாமே, சிலபஸில் உள்ள வார்த்தைகள் எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் கேதர் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த சிலபஸில் உள்ள வார்த்தைப்படி கேள்விகள் எந்த மாதிரி தான் கேட்க கேட்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். டிஎன்பிஎஸ்சி லாஸ்ட் இயரில் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு வந்து நடத்தியிருப்பாங்க. இதில் உள்ள கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து இலக்கணம் சார்ந்த வினாக்கள் தான் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகும், ஓரளவுக்கு ஒரு நல்ல கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, கொஸ்டின்ஸ் வந்து இந்த டாபிக்ஸ்லேருந்து இந்த மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் பயிற்சி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். தெளிவாக கவனிங்க, ரொம்ப ரொம்ப நிதானமாக தான் நான் சொல்ல போகிறேன். ஆனால் இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, மாத்திரை கணக்கிடுதல். ஃபஸ்ட்டு மாத்திரை அப்படின்னா என்னன்னாக்கா ஒரு டெஃபனேஷன், ஒரு எழுத்தை ஒலிக்கும் ஒரு எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு தான் வந்து மாத்திரை என வரையறுக்கப்படுகிறது. சரிங்களா? இப்போ ஆ அப்படின்னு ஒரு எழுத்துனாக்கா அந்த எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு ஆ அப்படின்னு அந்த குறிப்பிட்ட கால அளவுல ஒலிச்சிடணும். அந்த குறிப்பிட்ட கால அளவு தான் என்னன்னு சொல்றோம், மாத்திரை அப்படின்னு சொல்றோம். சரி, ஒரு அந்த மாத்திரை என்பது என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு முறை கை நொடிக்கக்கூடிய நேரமோ அல்லது ஒரு முறை கண் இமைக்கக்கூடிய நேரம் தான் வந்து மாத்திரை என வரையறுக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதுதான் வந்து மாத்திரைக்கான ஒரு டெஃபனிஷன். ஒரு எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்றோம். ஒரு அந்த ஒரு மாத்திரைக்கான அளவு என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு முறை கண் இமைத்தல் அல்லது ஒரு முறை கை நொடித்தல் நேரம். சரி, சில எழுத்துக்கள், அதாவது தமிழ் எழுத்துக்களோட மாத்திரை அளவுகள், இது எல்லாமே தேறி தான். நீங்கள் எதுவுமே என்ன பண்ண தேவையில்ல, ஈஸியாக வந்து மனப்பாடம் பண்ணிட்டா போதும். இதை இதை வந்து நீங்கள் எப்பவுமே மறக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. குறில் எழுத்தா ஒரு மாத்திரை தான், அது மாற்ற மாற மாற போகிறது கிடையாது. ஓகேங்களா? சரி, இப்போ எழுத்துக்களோட மாத்திரை அளவு பார்த்தோம்னாக்கா இந்த ஓகேங்களா ஓகேங்களா நிறைய முறை வந்துன்னு இருக்குன்னு நினைக்கிறேன், அதை நம்ம பார்த்துக்கலாம்.
சரி, எழுத்துக்களோட மாத்திரை அளவு, குறில் எழுத்துக்கான மாத்திரை அளவு பார்த்தோம்னாக்கா ஒரு மாத்திரை தான் வந்து குறில் எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு. இப்போ அ அப்படின்னாக்கா ஒரு மாத்திரை அளவில் அதை ஒலிச்சிடணும் அ அப்படின்றது. ஆனாக்கா கொஞ்சம் நீண்டு ஒலிக்குதா, அப்போ அதுக்கான மாத்திரை அளவு வந்து ரெண்டு, அது வந்து நெடில் எழுத்துக்கான மாத்திரை. ஓகே, அப்போ குறிலுக்கான மாத்திரை அளவு ஒன்று, நெடிலுக்கான மாத்திரை அளவு பார்த்தோம்னா இரண்டு மாத்திரை கொண்டு ஒலிக்கும். ஆ, இ, உ அது போல வரக்கூடிய எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கான மாத்திரை அளவு பார்த்தோம்னாக்கா அரை மாத்திரை, இக்கு அப்படிதான் அதை நம்ம உச்சரிக்கணும். இக்கு, இன்னு, இத்து அப்படின்ட்டு அரை மாத்திரை அளவில் உச்சரித்தாக்கா அது வந்து மெய்யெழுத்து. ஆயுத எழுத்துக்கான மாத்திரை அளவு பார்த்தோம்னாக்கா அதுவும் அரை மாத்திரை தான். அக்க வந்து அக் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா, அரை மாத்திரை. அடுத்தது பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துனா என்னன்னாக்கா இக்கு குட்டல் ஆ, உயிரும் மெய்யும் சேரும்போது தான் அது வந்து உயிர்மெய் எழுத்து. அதை உச்சரிக்கக்கூடிய அளவு பார்த்தோம்னாக்கா உயிர்மெய்யில குறில் எழுத்துக்கள் க, ங அது போல வரக்கூடிய குறில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு ஒரு மாத்திரை தான். நெடில் எழுத்துக்கள் கா, ஙா அப்படி வந்தாக்கா நெடில் எழுத்தாக இருந்தாக்கா அதுக்கு இரண்டு மாத்திரை அளவு. ஓகேங்களா, இந்த விஷயங்கள் தெரி தெளிவாக புரிஞ்சிட்டாலே நம்ம என்ன பண்ணிடலாம், கேள்விகள் எந்த வார்த்தையை கொடுத்துட்டு இதோட மாத்திரை அளவு என்னன்னு கேட்டாக்கா நம்மளால ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இதை ஃபர்ஸ்ட் ஒரு முறை உங்களுக்கு இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணிடுற பாருங்க. மாத்திரை என்பது ஒரு எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்கிறோம். ஏன்னா தேரியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு டெஃபினேஷன் நான் விளக்கமாக சொல்கிறேன். ஓகேங்களா, அண்டு ஒரு மாத்திரை அளவு என்பது என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு முறை கண் இமைக்கக்கூடிய நேரமோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கக்கூடிய நேரமோ தான் மாத்திரையோட அளவு. எழுத்துக்களோட மாத்திரை அளவு என்னன்னு பார்த்தோம்னாக்கா குறில் எழுத்துக்கான மாத்திரை அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, உயிர்மெய் எழுத்துக்கு பார்த்தோம்னாக்கா உயிர்மெய் குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை. ஓகேங்களா, இவ்வளோதான் வந்து நம்ம படிக்க வேண்டியது. சரி, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த விஷயங்கள் தெரிஞ்சிட்டாலே என்ன பண்ணிடலாம், கேள்விகள் எந்த கேள்விகள் கேட்டாலும் நம்ம அந்த வார்த்தைக்கான மாத்திரை அளவை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கண்ணன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் வந்து இது போல கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. கண்ணன் இதற்கான மாத்திரை அளவு என்ன? ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்த்தோம்னாக்கா நம்ம எழுத்து இலக்கணம், உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து எழுத்து இலக்கணம் டாபிக் நான் நடத்துவேன், அதை பாருங்க. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், அது போல குறுக்கங்கள் வருது பார்த்தீங்கன்னாக்கா அளபடை, அது போல இடத்துல வந்து மாத்திரைகள் அளவு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். இங்கே வந்து மெய் எழுத்துக்கான மாத்திரை வந்து அரை மாத்திரை சொல்லட்டுமா? இப்போ மகர குறுக்கம்னாக்கா இம்மு வரும்போது என்ன ஆகிடும், அந்த அரை மாத்திரையிலேருந்து இன்னும் குறைந்து கால் மாத்திரையாக இருக்கும். அப்போ மகர குறுத்துக்கு குறுக்கத்துக்கான அந்த விதிகள் இருக்கும்போது அப்போ மட்டும் நம்ம கரெக்டாக என்ன பண்ணோம், அதை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற போல் நம்ம மாத்திரை அளவை கணக்கிடணும். அப்படி இல்லை மகர குறுக்கம் இந்த ஆயுத குறுக்கங்கள், அளபடை இது போலலாம் இல்லை, ஒரு நார்மல் வேர்டு கொடுத்துட்டாங்கனாக்கா நம்ம ரொம்ப சிம்பிளாக டைரெக்டாகவே நம்ம என்ன பண்ணிடலாம், மாத்திரை அளவை கணக்கிட்டுடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கண்ணன் என்ற வார்த்தையோட மாத்திரை அளவு யாது அப்படின்னாக்கா கா, கான்றது குறில் எழுத்து, அதற்கான மாத்திரை அளவு பார்த்தோன்னா ஒரு மாத்திரை. இன்னுன்றது மெய்யெழுத்து, அதுக்கு அரை மாத்திரை. நான்றது உயிரெழுத்து, நான்றது என்னது குறில் எழுத்து, அப்போ அதுக்கு ஒரு மாத்திரை. இன்னுன்றது மெய்யெழுத்து, இதுக்கு அரை மாத்திரை. இவ்வளோதாங்க விஷயமே. கூட்டி போட்டால் ஆன்சர் ஒன்று ரெண்டு ரெண்டரை மூணு மாத்திரை என்பது இதற்கான ஆன்சர். சரிங்களா? இப்போ நாச்சியாள் அகாடமியில் இந்த நாச்சியாள் அப்படின்னு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், இவங்களோட மாத்திரை அளவு நம்ம கணக்கிடும் போது பார்த்தோன்னா நா அப்படின்றது பார்த்தோன்னா நெடில் எழுத்து, நெடில் எழுத்துக்கான மாத்திரை அளவு இரண்டு. இச்சின்றது பார்த்தோன்னா மெய்யெழுத்து, இதுக்கு அரை மாத்திரை. சீன்றது குறில் எழுத்து, அதற்கு ஒரு மாத்திரை. யான்றது நெடில் எழுத்து, அதுக்கு இரண்டு மாத்திரை. இல்லுன்றது மெய்யெழுத்து, இதுக்கு அரை மாத்திரை. கூட்டி பாருங்க, ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு அரை ஆறு. ஓகேங்களா? மொத்தம் ஆறு மாத்திரை கொண்டு ஒலிக்கிறது. Nachiyal Academy வந்து நாச்சியாள் எப்படி ஆறு மாத்திரை கொண்டு ஒலிக்கிறாங்களோ அதே போல் நம்மளோட வார்த்தைகள் எப்படி ஒலிக்கிறது, கணில்களில் ஒலிக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? சரி, கமெண்ட் செக்ஷனில் பார்த்தா தான் தெரியுது கணில் கணில் எப்படி ஒலிக்குதுன்ட்டு. ஓகே, தேர்ட் ஒன் பாருங்க, போன்று. இந்த வார்த்தையோட மாத்திரை அளவை கண்டுபிடி அப்படின்னாக்கா போன்று, போ அப்படின்றது பார்த்தோன்னா நெடில் எழுத்து, இதற்கான மாத்திரை அளவு இரண்டு மாத்திரை. இன்னுன்றது பார்த்தோன்னா மெய் எழுத்து, இதற்கான மாத்திரை அளவு பார்த்தோம்னாக்கா அரை மாத்திரை. ரூ என்பது உயிர் எழுத்துல வந்து உயிர் எழுத்து வராது, குறில் எழுத்து. இப்போ ரூன்றது என்னன்னு சொல்லுவோம், உயிர்மெய் எழுத்து. இரு கூட்டல் ஊ தான் ரூ. ஓகேங்களா? இந்த ரூன்றது குறில் எழுத்து, இதற்கான மாத்திரை பார்த்தோம்னாக்கா ஒரு மாத்திரை. அப்போ இரண்டு மூணு மூணரை மாத்திரை. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஃபோர்த் ஒன் நாடு. இதற்கான மாத்திரை அளவு என்னன்னாக்கா நா அப்படின்றது பார்த்தோம்னாக்கா நெடில் எழுத்து ரெண்டு மாத்திரை, டூன்றது ஒரு மாத்திரை, ரெண்டும் ஒன்றும் மூணு மாத்திரைங்களா? ஆனால் இந்த நாடுன்றது பார்த்தோம்னாக்கா நெடில் தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? அது என்ன சார் நெடில் தொடர் குற்றியலுகரம்னாக்கா நம்ம உங்களுக்கு அந்த எழுத்து இலக்கணம் நடத்தும் போது நான் விளக்கமாக சொல்லிடுவேன். இப்போ நாடு அப்படின்னு வச்சுங்களேன், நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னாக்கா இரண்டு எழுத்துக்களுக்கு மிகாமல் தான் வரும், உள்ளதான் வரும். முதல் எழுத்து நெடில் தொடராக வரும். இந்த டூ உகர எழுத்து வருது பார்த்தீங்களா, இட்டு குட்டல் உ. இந்த உகர எழுத்து தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். சரிங்களா? குறைந்து அரை மாத்திரையாக ஒலித்தால் அதுக்கு நெடில் தொடர் குற்றியலுகரம்னு பேர். அப்போ இங்கே இந்த நாவுக்கு பார்த்தோன்னாக்கா ரெண்டு மாத்திரை வரும். இந்த டூக்கு வந்து ஒரு மாத்திரையிலிருந்து குறைஞ்சி அரை மாத்திரையாக ஒலிக்கும். சரிங்களா?
இது வந்து நெடில் தொடர் குற்றியல் உகரத்தில். அப்போ இதுக்கு பார்த்தோம்னாக்கா ரெண்டரை மாத்திரை தான் பார்த்தோம்னா சரியான விடை. ஓகே, இந்த இடத்துல வந்து ஒரு ஜென்ரலாக நாடுன்னு நான் கொடுத்ததுனால இங்கே நம்ம மூணு மாத்திரைன்னு கணக்கிட்டோம். ஆனால் இது ஒரு நெடில் தொடர் குற்றியல் உகரம், அந்த வார்த்தையில இது வர்றதுனால, அந்த விதிகளுக்கு இது உட்பட்டு வர்றதுனால இதோட மாத்திரை அளவு பார்த்தோம்னாக்கா இரண்டரை மாத்திரை தான் வந்து சரியான விடை. லாஸ்ட் ஒன் பாருங்க, அரசு அப்படின்னு வருது. ஓகேங்களா? அரசு ஆண்டத்து உயிரெழுத்துலாம் குறில் தான், அதற்கு ஒரு மாத்திரை. ராக்கு ஒரு மாத்திரை, சூக்கும் ஒரு மாத்திரை. ஜென்ரலாக கேட்டோம்னாக்கா மூணு மாத்திரை இந்த சொல்லுக்கு. ஓகே, இச்சு கூட்டல் ஊ வந்து சூ தான் வரும். அப்போ இதுவும் வந்து குற்றியலுகரத்தில் வந்துடும். இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் இது வரும் இந்த வார்த்தை. சரிங்களா? அப்போ இதோட மாத்திரை அளவு என்ன ஆகும்? அரை மாத்திரை குறைந்து வந்து இது அரை மாத்திரையாக ஒலிக்கும், ஒரு மாத்திரையே வராது. அப்போ இதுக்கு ரெண்டரை மாத்திரைன்ட்டு சரியாக வரும். ஓகே, அது வந்து நான் உங்களுக்கு அந்த ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் இது எல்லாமே விளக்கமாக ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம் இது போல நடத்தும் போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இது என்னன்னாக்கா ஜென்ரலாக மாத்திரை அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்னாக்கா எப்படி நம்ம கணக்கிறது, மாத்திரைனா என்ன, அதை ஒலிக்கக்கூடிய கால அளவு என்ன, ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் மாத்திரையோட அளவு என்ன, குறில் எழுத்துக்கு எவ்வளோ மாத்திரை, நெடிலுக்கு எவ்வளோ மாத்திரை, மெய்க்கு ஆயுதத்துக்கு உயிர்மெய்க்கெல்லாம் எவ்வளோ மாத்திரை அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் கண்டிப்பாக தரலாம். அண்டு இன்னொரு எனக்கு வந்த ஒரு லேட்டஸ்ட் ஃபீட்பேக் என்னன்னாக்கா, நம்ம பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி ஒரு சில பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கா, சார் குரூப் டூ வரைக்கும் நீங்கள் கம்பைன் பேட்ச் கொடுக்குறீங்க, இப்போதைக்கு குரூப் ஃபோர் பேட்ச் மட்டும் ஸ்டார்ட் பண்ணி தாங்க சார் அப்படின்ற போல் ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதனால் பார்த்தோம்னாக்கா group two two A combine பேட்சும் இருக்கும், குரூப் ஃபோருக்கும் நம்ம பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டும் கண்டிப்பாக கொடுத்துருவோம். இந்த குரூப் ஃபோரோட பேட்சில் என்ன இருக்கும்னு பார்த்தோம்னாக்கா முழுக்க முழுக்க வந்து Tamil, maths and G K side பார்த்தோம்னாக்கா பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், யூனிட் சிக்ஸ். ஓகேங்களா? இதுக்கு தான் வந்து most important. And current affairs Thirukkural வந்து யூனிட் சிக்ஸில் இருக்கக்கூடிய திருக்குறளும் சேர்த்தா போல் நம்ம பார்த்துருவோம். இப்போ இது எல்லாமே டார்கெட் பண்ணும்போது ஃபுல்ஃபில்லாக நம்ம கவர் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், நம்மளால் ஒன் செவன்ட்டி ப்ளஸ்ன்றதை நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லாக போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு வரலாம், அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு நீங்கள் கையில் வரலாம். நம்மளோட பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டில் உங்களுக்கு அந்த ஒரு செவர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையன்ட்டு. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக நான் அந்த போஸ்ட்டை வச்சேனாக்கா, அதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை பார்க்கணும். சரிங்களா? அந்த செவத்துக்கிட்ட போய் நின்றுட்டு என்ன பண்ணணும், நீங்கள் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் வாங்கி கண்டிப்பாக என்ன இந்த முறை, இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த தவறுகள்லாம் விட்டுருங்க, இந்த முறை அந்த தவறை நீங்கள் திருத்திக்கின்னு போயிட்டு கண்டிப்பாக என்ன பண்ணணும்னாக்கா ஆர்டர் காப்பியோடு நீங்கள் கண்டிப்பாக வரணும். அதுக்கு என்னோட நம்மளோட அகாடமி சார்பாக ஒரு வாழ்த்துக்கள். நம்ம அதுக்கு சரியான பணிகளை உங்களுக்கு கண்டிப்பாக ஈடுபடுத்தி உங்களை அந்த பணிகளில் கண்டிப்பாக என்ன படுத்துவோம், நாங்கள் ஈடுபடுத்துவோம். உங்களை கரெக்டான பாதையில் நாங்கள் வழி நடத்தி செல்வோம். நீங்கள் எங்களை நம்பி கண்டிப்பாக என்ன பண்ணலாம், பேட்ச்லேயும் நீங்கள் சேரலாம். அது இல்லாமல் யூடியூப்லேயும் பார்த்தோம்னாக்கா நம்ம ப்ராப்பரான வீடியோஸ் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா எங்களுக்கு உங்களோட ஆதரவு, அவ்வளோதாங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுங்க. எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் எங்களுக்கு வேணாம். ஓகேங்களா? இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.